KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதியான குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வீட்டுல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது பெரும்பாலும் உங்களுடைய வீட்டுல வந்து திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் திருமணம் வந்து நிச்சயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த மாதத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்தின் மூலமாகவோ பாத்தீங்கன்னா தன லாபங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வருமானங்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து நிச்சயம் கொட்டும். அதே நேரம் தங்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த மாதத்துல வந்து குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு குணமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல வந்து மேலதிகாரியோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நிச்சயம் உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் காதலிக்கிற விருச்சிக ராசினியர்கள் பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து காதல்ல விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா காதல்ல வந்து உங்களுக்கு நிச்சயம் வந்து மன கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா உங்களுடைய சொன்ன பேச்சை வந்து கேட்க மாட்டார்கள். ஆகையால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. நண்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் உற்ற உறுதுணையாகவும் இருப்பார்கள். அதே நேரம் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து தன லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஜவுளி தொழில் பண்றவங்க, அதே மாதிரி கமிஷன் தொழில் பண்றவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரனுடைய பார்வை வந்து இரண்டாம் வீட்டுல விழுகிறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய குடும்பத்துல வந்து சுபகாரியத்துக்காக பாத்தீங்கன்னா விரைய செலவுகள் பாத்தீங்கன்னா ஆகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சிகளையுமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்க ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக அலையன்ஸை தேடுவது நல்லது. இல்லை என்றால் ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. விவசாயம் பாக்குறவங்க பாத்தீங்கன்னா தொழில வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா விவசாயத்துல பாத்தீங்கன்னா நஷ்டங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தொழில் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வந்து விரிவாக்கம் செய்வதன் மூலமாகவும் பன்மடங்கு லாபங்கள் நிச்சயம் கிடைக்கும். அவர்களுடைய தொழில பாத்தீங்கன்னா புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை வந்து நிச்சயம் விரிவாக்கம் செய்வார். அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா மனக்கருத்து வேறுபாடுகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்டம் சம்பந்தமான எந்த ஒரு செயல்பாடுகளிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சில நேரங்கள்ல நீங்க செய்கிற செயல்பாடுகள் மூலமாக அதிருப்திகள் ஆளாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய பெயர் புகழ் கெட்டு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிதாக எந்த ஒரு சொத்து சேர்க்கையும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரமாக இருக்கிறார். செவ்வாயினுடைய பார்வையும் இந்த சனியின் மேல விழுவுறதுனால புதிதாக நீங்க சொத்துக்கள் வாங்கினீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஒரு வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.